தொண்டை கட்டிட்டு பேச்சே வரல. கிளம்பிட்டோம். விட்டா
சர்ச்சுக்கு போகிறோம்.
இது மெயின் சர்ச்.
எல்லாமே வெள்ளியில் வாங்கிடவா? வெள்ளியில தான் வேணும். எவ்வளோ சார் இந்த மாலை? இங்கே மெழுகுவர்த்தி ஏற்றுவாங்க. உனக்கு மிளகு நாலு எடுக்கிறேன்.
போயிட்டு நாகப்பட்டினம் மோர் வாங்கியாச்சு. This is the hotel. Hi friends, good morning. Welcome to GRACE ENTERTAINMENT. என் குரல் டே பை டே ரொம்ப மோசமாயிட்டு போகுது. நேற்று பனின்ற சித்தி பயங்கர தொண்டை கட்டிட்டு பேச்சே வரல. ரொம்ப கஷ்டப்பட்டு பேசிட்டு இருக்கிறேன். பிரேக்ஃபாஸ்ட்டில் ஆரம்பித்தேன். இந்த வீடியோ போடலாமா வேணாமான்னு எனக்கு தெரில. குரல் அவ்வளோ மோசமாக இருக்குது. ஹலோ, ஏன்னா நீங்கள் velankanni வீடியோஸ் தான் இன்ட்ரெஸ்ட்டாக பார்ப்பீங்க. அதை நான் எடுக்கலைன்னா அதை எனக்கு என்ன தானாலும் சரி நான் எடுக்க விட மாட்டேன். இன்னைக்கு டே 2 மார்னிங். இப்போ நாங்கள் வந்து என்ன பிளான்னா, பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு 12 o'clock mass போயிட்டு லஞ்சு வந்து நாகப்பட்டினம் போகிற மாதிரி. ஸோ இதுதான் என் பிளான் இன்னைக்கு. ஸோ வள வளம் பேசாமல் let's get into today video, starting with breakfast. Starting the day with the coffee. Coffee தொண்டை ரொம்ப இதமாக இருக்குது. நான் கொடுமைனா இத்தனை நாளாக நான் மைக்கே யூஸ் பண்ணதில்லை. முதல் வாட்டியே என் ஃப்ரெண்டு மைக் வாங்கி கொடுத்து, சரி நம்ம ஆடியோ ஒரு குவாலிட்டியாக தருவோம்னு சொல்லிட்டு இந்த விலாக் ஸ்டார்ட் பண்ண, இந்த சீரியஸ் ஸ்டார்ட் பண்ணால் குரல் எப்படி ஆயிடுச்சு பாருங்கள். இதான் கால கொடுமைன்றது. முதல் வாட்டியாக மைக் யூஸ் பண்ணி பண்ணுற விலாகோட இது அவுட் சைட், இது அவுட் சைட் நாய்ஸ் ஃபில்டர் பண்ணி என்ன பிரயோஜனம்? குரல் கரண கொடூரமாகுது. அதுக்கு நீ என் குரல் ஒன்றும் குயில் பாட்டு குரல் கிடையாது, இருந்தாலும் ஓரளவுக்கு தெளிவாக இருக்கும். இப்போ பேசவே முடியல, கத்தி நிற்கிறேன், அப்படிதான் பேசி நிற்கிறேன். எல்லாம் கிளம்பிட்டோம். இப்போ வந்து ஆல்மோஸ்ட் 12:10 ஆயிடுச்சு. சர்ச்சுக்கு போகிறோம். மத்தியானம் மாஸ் கண்டுட்டு அப்புறம் அங்கேருந்து நாகப்பட்டினம் போய் லஞ்சு இதான் இன்னைக்கு பிளானு. அதுக்கப்புறம் நைட்டு சின்ன velankanni இல்லை ஷாப்பிங். இன்னைக்கு டே டூ விட்டா வச்சுரா. Day 2 in Velankanni starts. குரல் தான் பயங்கரமாக இருக்குது. நைட்டு ஒரு என் ஃப்ரெண்டு ஒரு வைத்தியம் சொல்லியிருக்கான். இந்த உற்சாக பானத்தை வச்சு ஒரு சின்ன ட்ரீட்மெண்ட்டு. அது இந்த தொண்டை சரியான நான் நம்புகிறேன். சுத்தமாக பேச முடியல. இதுக்கெல்லாம் வாய்ஸ் ஓவர் கொடுத்தாலும் கொடுப்பேன். இது எவ்வளோ உங்களுக்கு புரியும் கூட தெரியல எனக்கு. ஆனால் நான் விடாமுயற்சியாக என் ஃப்ரெண்டு வாங்கி கொடுத்த மைக்கை யூஸ் பண்ணி அவனை சொல்லி தான் நான் பேசினே இருக்கேன். நிறைய பேச போகிறேன், தொண்டை கட்டு. சரி, we going to start our travel. சரிங்களா? நான் அவளை சர்ச்சில் போய் மீட் பண்ணுறேன். We starting day 2, ரெண்டாவது நாள் ஆரம்பிச்சிட்டோம். விட்டா தோசை ஆய் சொல்லு.
எல்லாம் வரும்போது போய் முதல்ல church
We are started. நாங்கள் கிளம்பிட்டோம். ஃபர்ஸ்ட் டே சர்ச்சுக்கு போகிறோம். அது என்னது, ஃபர்ஸ்ட் டே சர்ச்சுக்கு போகிறோம். மாஸ்க்கு.
நீ பேசுற, நான் பேசுறேன். இன்னைக்கு நாங்க ஃபர்ஸ்ட் டே சர்ச்சுக்கு போறோம். பாருங்க, இன்னைக்கு யாருமே இல்லை velankanni யில. இப்போ ரொம்ப கம்மியா இருக்கு கூட்டம். யூஸ்வலா பாத்தீங்கன்னா இந்த ஃபுல் சந்து இருப்பாங்க. அதுக்கெல்லாம் பயந்துன்னு தான் நாங்க இந்த மாதிரி டைம்ல வருவோம். இப்போ கூட பாத்தீங்கன்னா ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே நல்ல ரஷ் வந்துடும். இன்னைக்கு தேர்ஸ்டேன்றதுனால எதுவும் இல்லை. அதனால இன்னைக்கே நாங்கள் பொருத்தனைலாம் செஞ்சிடலாம், ஏன் மற்றவங்களோட போட்டி போட்டுன்னு ஒரே டிஸ்டர்பன்ஸாக இருக்கும்னு நினச்சிட்டு தான் இன்னைக்கு போகிறோம். இப்போ நாங்கள் 12 o'clock mass போயிட்டு வந்து பொருத்தனைலாம் செலுத்திட்டு அதுக்கப்புறம் நாகப்பட்டினம் போவோம் லஞ்சுக்கு. ஸோ அதெல்லாம் என் தம்பி கவர் பண்ணுவான். ஓகேவா? பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
velankanni க்கு ஒரு சிறப்பு, இந்த மீன் பொரிக்கிற வாசனை சும்மா கம்ம கம்ம வருது. இங்கே ஒரு ஃபேமிலி உட்காந்து மீன் பொரிச்சிட்டு இருக்காங்க. அன்ஃபார்ச்சுனேட்டாக எங்களால் அது செய்ய முடியாது இந்த வாட்டி. ஏன்னா நாங்கள் இந்த வாட்டி குக் பண்ணுற பிளானே இல்லை. இங்கே ஹோட்டல்ஸ்லாம் ரொம்ப ஆவரேஜாக இருக்கும் டேஸ்ட்லாம். எப்படி சொல்கிறது, இங்கே வந்தால் மாதிரி வாசனை வருது. நல்லா கண்ணு வைக்கிறேன் நான். இந்த மாதிரி மீன் பொரிச்சு எனக்கு இப்போ 43, கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷமாக எங்கள் கலக்கா, எங்கள் மாமா அவங்க கூடலாம் ஒன்றா வர வரைக்கும் நாங்கள் இங்கே வந்து ஹோட்டலில் சாப்பிட்டதே கிடையாது. அதாவது ஒரு நாள் ஒரு வேளை இங்கே இந்த நாகப்பட்டினம் போகும்போது சமைக்க நேரம் இல்லாதப்ப நாங்கள் ஹோட்டலில் சாப்பிடுவோம். மற்ற நேரம் எல்லாமே நாங்கள் குக் பண்ணி தான் சாப்பிடுவோம். இப்போ எல்லாருமே குறைஞ்சிட்டாங்க. முதல்ல ஒரு 15 பேர் 12 பேர் மினிமம் வருவோம். இப்போ பாருங்க 4 பேர் ஆயிடுச்சு. அந்த குழந்தை சேர்த்தா 4 பேர். அவங்க அப்பா சனிக்கிழமை வரேன்ற 5 பேர். அதனால தான் யாரும் அதான் இன்ட்ரெஸ்ட் காட்டுறதில்ல. ஃபர்ஸ்ட்லாம் நிறைய பேர் வர்றதுனால சமைச்சு சாப்பிட்டா நம்மளுக்கு அந்த ஃபுட்டு காஸ்ட்டு கொஞ்சம் மிச்சமாகும். இப்போல்லாம் அப்படி எதுவும் கிடையாது. நம்பர்ஸ் கம்மியாக இருக்கிறதுனால எல்லாம் ஒரே செலவு. ஸோ அதனால அது யாரும் இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டாங்க. இப்போ நான் சர்ச் போயிட்டு இருக்கேன். தொண்டை சத்தியமாக முடியலங்க, பேசவே முடியல. ரொம்ப கஷ்டப்பட்டு பேசிட்டு இருக்கேன். ஆனால் கோல்டு தெரில, ஜுரம் கம்மியாயிடுச்சு. நேற்று வந்துச்சு. தொண்டை மட்டும் இப்போ இப்படி இருக்குது. இது எப்போ சரியாகும் தெரில. நைட்டு அந்த உற்சாக பானை வச்சு ஒரு சின்ன ட்ரீட்மெண்ட் செஞ்சால் சரியாயிடும் நம்புகிறேன்.
அந்த சர்ச் காட்டுறேன். இங்கே நிறைய சர்ச் இருக்கும் இல்லையா? இந்த சைடு ஒரு சர்ச், இது மெயின் சர்ச். நம்ம அந்த மெயின் சர்ச்சை சுற்றி நிறைய சர்ச் இருக்கும். எல்லாத்துக்கும் போவேன், எல்லாத்தையும் வாக் பண்ணுறேன். இந்த வாட்டி எனக்கு என் சேனலுக்கு ஒரு சில ஃபேன்ஸ் தான் நினைக்கிறேன். அவங்க வந்து ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டது, எப்போ velankanni போவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2-3 கமெண்ட் பார்த்தேன். அந்த கமெண்ட்டுக்காக தான் இவ்வளோ எஃபர்ட் போடுறேன், அவங்களுக்காக தான் இது. சில பேர் நம்ம எப்போ எங்கள் ஃப்ரெண்டோட அப்பாவே சொல்லுவார், இந்த velankanni திருப்பி திருப்பி போட்டுக்கேன்னு. அதை வந்து என்ன பண்ணுறது, நம்ம விரும்பி கேட்கும் போது சும்மா நம்ம வ்ளாக் பண்ணிட்டு இருக்கோம். சில பேர் எதிர்பார்த்து கேட்கும் போது பண்ணாமல் இருப்போமா? சிறப்பாக பண்ணுவோம். சவுண்ட் கேட்குதா? மாஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. வேறு லேட், ரொம்ப லேட்டு. நன்மை கொடுக்க போகிறோம்னு நினைக்கிறேன். மாதம் முடிஞ்சா? முடியல முடியல. சரி, நான் உள்ளே போய் வ்ளாக் பண்ண முடியாது, நான் இங்கே ஸ்டாப் பண்ணிக்கிறேன்.
வந்து நம்ம என்ன பொருத்தனை செலுத்தணுன்றது தான் நான் வேண்டின்னு இருக்குது. நீ என்ன வேண்டிட்டு இருக்க?
நானும் தான் எல்லாம் வேண்டிட்டு.
இல்லைம்மா, நீ வெள்ளியில் போட போறியா இல்லை சாதாரணமாக வாங்கி போட போறியா?
வெள்ளினா எவ்வளோ சாதாரண?
தெரியல. வெள்ளினா கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும்.
அதான் எவ்வளோ?
எனக்கு தெரியல, போய் கேட்டால் தானே தெரியும். ஆ, வெளியிலே வாங்கிடுவா?
அதெல்லாம் சேர்த்து வாங்கிடுவேன் எனக்கு. ஆமாம்.
எல்லாமே வெளியில் வாங்கிடுவா அப்போது. சரி. ஸோ இப்போ வரும்போது போய் நானும் சாலியும் பூ மாலை வெளியில் அந்த இதெல்லாம் வாங்கிட்டு வந்துடுறோம். நீ போய் சர்ச்சில் வெயிட் பண்ணுறியா?
வாடா மம்மி கூட வா.
இந்த சாலி, நம்ம போய் வாங்கிட்டு வந்துடலாம்.
மைக்கை சரி, நீ தான் பேச போற.
வாங்க வாங்க வாங்க. ஏய் வா.
எவ்வளோ நேரம் ஆகும்?
வரத்துக்கு ஒரு 15 மினிட்ஸ் மேலே ஆகும். போய் உட்காரு, நான் பிள்ளைய கூட்டின்னு போய் வாங்கிட்டு வரேன்.
ஏய், அவனே அனுப்பிச்சு நாம
ரிட்டா, அப்பப்போ மம்மிட்ட உட்காந்துக்கிறியா? அவன் மாலையெல்லாம் வாங்கிட்டு வருவான். நீ போய் உட்காந்துக்கோ. ஏன் நீ போய் உட்காருமா? தெரியல. இந்த கொடி மரத்தில் தான் வந்து கட்டணும் நம்ம, அது வேற. போய் உட்காரு, வரேன் நான். அவ போய் உட்கார வச்சுட்டு வந்துருப்பா, நம்ம போய் வாங்கிட்டு வரோம். செருப்பு இங்கே கொடுக்கணுமா? கொடுத்துட்டு போயிடு. ஏய் பாபா, நீ போவாத. சார், இந்த வெள்ளி பொருளெல்லாம் எங்கே வாங்குங்க? ஆ, மேடம், வெள்ளியில வாங்கணும். அப்படியா? அதான் வெள்ளியில தான் வேணும். சரி, thanks. வா.
நான் ரெடி ஆயிட்டேன், ரெடி ஆயிட்டேன், நான் ரெடி ஆயிட்டேன். நிறுத்துயா, டைம் முடிஞ்சு.
வா. எவ்வளோ சார் இந்த மாலை?
500.
காஞ்ச மாதிரி இருக்கு, ஃப்ரெஷ்ஷாக இருக்கா? இது எவ்வளோ சொல்லுங்க? ஆ சார், ரெண்டும் ஒரே மாதிரி சொல்கிறீங்க.
இது வாசோல போயுமா? அது
இருக்கட்டும், சொல்லுங்கள் எவ்வளோன்ட்டு.
450 ரூபா.
300 வராதா?
ரேட்டு வந்துடும்.
350 கொடுங்க.
50 ரூபா குறைச்சி
கொடுங்க சார், மாதாக்கு போகிறது தானே.
மாதாவுக்கு போகிறதுமா 50 ரூபா குறைச்சி விடுங்க. 500 ரூபாய்க்கு தான் 50 ரூபா குறைச்சி.
இங்கே தான் மெழுகு ஏற்றுறது. நான் கட்டு, நீ பேச. இங்கே மெழுகு ஏற்றுவாங்க. பூ இல்லையா? கொஞ்சம் கொடுங்க. உப்பு எடுத்து வாயில போட்டுக்குங்க. உனக்கு மிளகு நாலு எடுக்கிறேன் சொன்னேனே.
உப்பு உப்பு மிளகு வேலை
அதான் கடிச்சு சாப்பிடுன்னா
ஆ
விட்டா வாயில வச்சியா? வா போலாமா? நான் செருப்பு போட்டுன்னு தான் வாங்கணும். கொஞ்சம் கொடு, கொடு. போய் கார் எடுத்துன்னு வா, நம்ம போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு சாப்பிட போலாம்.
இன்னைக்கு ஃபுல்லாக என் தொண்டை சரியாக வரைக்கும் மேக்ஸிமம் என் சித்தி தான் பேச வைக்க போகிறேன். நல்லதுதான். வெயில் எப்பயும் போல் velankanni வெயில் தான். மழை பெஞ்சா மட்டும்தான் இங்கே வெயில் இருக்காது. இதில் டிசம்பர் மாதம் இந்த வெயில் சுட்டி எரியுது. ஆனால் அவ்வளோ சூடாக இல்லை, ஓகே, டாலரேட் பண்ணுற அளவுக்கு தான் இருக்குது.
கைத்தில் மாட்டின மைக்கை அந்த பஞ்சை தொலைச்சிட்டான். ஸோ இது எவ்வளோ வாய்ஸ் கிளியராக வருதுன்னு தெரியல. இப்போ இந்த மைக் இல்லாமல் அதான் ஃபில்டர் நினைக்கிறேன். பார்க்கலாம். சரி, இப்போ போய் நான் கார் எடுத்துக்கிட்டு அவங்கள போய் பிக்கப் பண்ணிக்கணும். இப்போ காருக்கு போயிட்டுருக்கேன். அது சரியான வெயில், சுட்டு எரிக்குது. velankanni னா வெயில், வெயிலுன்னா velankanni. ஆபா பாப்பா. சரி, இப்போ அவங்கள போய் பிக்கப் பண்ணிட்டு அப்படியே சாப்பிட்றதுக்கு நாகப்பட்டினம் போக வேண்டியது தான். இந்த செட்டிநாடு ஹோட்டல் நாகப்பட்டினம் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. அங்கே தான் இன்றைக்கி லஞ்சு. இன்றைக்கி மேக்ஸிமம் என் சித்தி தான் பேசுவா. அவர்கிட்ட கொடுத்த இந்த மைக்கில் இருக்க ஒரு ஸ்பாஞ்சு மாதிரி இருக்கும், ஃபில்டர் மாதிரி, அதை தொலைச்சிட்டான். Very sad. சீக்கிரமாக என் குரல் சரியாயிடணும். அதுவும் சேர்ந்து மாதாட்ட வேண்டிட்டு வந்திருக்கேன். சரி, கிளம்பலாமா? போயிட்டு நாகப்பட்டினம். velankanni க்கு வந்தால் ஒரு முக்கியமான பொருள் ஒன்று வாங்குவேன் எப்பயுமே. அதான் இப்போ நான் வாங்க போயிட்டுருக்கேன். மார்க்கெட், velankanni மார்க்கெட்டில் போயிட்டு அந்த முக்கியமான பொருள் என்னென்னா மோர். மோர் கடை இருக்கானு தெரில, ரொம்ப காலியாக இருக்குது. இருந்தால் வாங்கலாம். இருக்காங்கோ, ஆனால் நாங்கள் வாங்குற அக்கா இல்லை. இது பெரிய பாட்டில்
ಅದು ಒಂದು 1000 ರೂಪಾಯಿ ಹೇಳಿದ್ರು.
எவ்வளோ?
ಅದು ಒಂದೇ ಬರುತ್ತೆ.
மோர் வாங்கியாச்சு. ஆனால் வழக்கமாக நாங்கள் ஒருத்தங்கிட்ட வாங்குவோம், அவங்க இல்லை, இன்னொருத்தங்க அவங்ககிட்ட வாங்கிட்டுருக்கோம். இந்த வெயிலுக்கு மோர் ரொம்ப முக்கியம்னா என் தொண்டை இப்படி இருக்குது. ஸோ மோர் குடிக்கலாமா வேணாமான்னு தெரியல, பயமாக இருக்குது. நான் அந்த வெயிலுக்கு நல்லா இருக்கும் குடித்தா பார்க்கலாம். Let's see. கிளம்பியாச்சு. We are going to Nagapattinam. இப்போ மோரை குடிச்சிட்டேன். உங்கள் தொண்டை ஃபுல்லாக முடியுமான்னு தெரியல. மோரும் குடிச்சிட்டேன், போச்சு. என் தொண்டை காலி, என் தொண்டை காலி, பேச முடியுமாப்பா? இப்படி ஆயிடுச்சா தொண்டை. நாகப்பட்டினம் போகிறோம்.
நாகப்பட்டினம் போய் சாப்பிட போறோம்.
ஹோட்டல் வந்தாச்சு. நாகப்பட்டினம் செட்டிநாடு ஹோட்டல் வந்தாச்சு. ஹோட்டல் இந்த எல்லாம் பார்த்தா எங்கள் மாமா அமுல் மாமா தான் ஞாபகம் வரும். velankanni வந்துட்டா நாகப்பட்டினத்துக்கு 2 வாட்டி கூட்டு வந்துடுவார் மார்க்கெட்டுன்னு சொல்லிட்டு. ஃபுல்லாக உள்ள அப்படியே மீன் மார்க்கெட்டு. அப்புறம் இங்கே வந்து இந்த மாதிரிசி மாதா கோயில், ஊசி மாதா கோயில், அமல்நாதா. நாகப்பட்டினம்னா அமல்நாதா ஞாபகம் வருது, யாரும் இல்லை இப்போ. This is the hotel Chettinad. இங்கே தான் எங்களுக்கு இன்னைக்கு லஞ்சு.
இன்னைக்கு அதுதான் அவங்க ட்ரெஸ்.
சாம்பார்லாம் கூட இருக்குல்ல?
நீ டேட்டா சொன்னீங்கன்னா உனக்கு டென்ஷன் ஆகிடுது. அவருக்கு வந்து நம்ம நியூமெரிக்கல் நம்பர் தேவையில்லை. அவருக்கு வந்து அது என்ன அனுபவ பகிர்வு தான் வேணும். நீ என்ன போய் அட்ரஸ் பண்ண, நடந்தது நடக்காததுலாம் அடுத்த விஷயம்.
சிக்கன்.
அங்க போனா எல்லாத்தையும் ரிவ்யூ பண்ணிருக்காங்க.
ஒரு 3 டபுள் ஆம்லேட்டு 3 இருக்கா?
நான் அப்படியே பார்த்துட்டு இருக்கேன். நான் பிபிடி ரெடி பண்ணல, ஒண்ணும் ரெடி பண்ணல, அப்படியே பார்த்துட்டு இருக்கேன். கீழே வேற 4 பேர் முடிச்சுன்னா 7 பேர் தான், 5 பேர் முடிச்சுன்னா 5 பேர்.
எல்லாரும் ஹோட்டல்ல ஃபுல் கட்டு கட்டு.
மாமா இடு மாமா.
சரி வா புள்ளையாரு.
ரோயன் நபி உன்னுச்சு.
ரூபி ரூபி ஏதோ ஊந்துச்சா? என்னடா ஊந்துச்சு? எல்லாம் ஃபுல் கட்டு கட்டிட்டோம் ஹோட்டலில். செட்டிநாடு ஹோட்டலில் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. வீடியோ பார்த்துருப்பீங்க. ரொம்ப பேச முடியல, தொண்டையில் ஆப்ரேஷன் மாதிரி ஆயிடுச்சு. இங்கே ரூம் போயிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு சாயங்காலம் ஷாப்பிங்கு எல்லாம் இருக்குது. ஸோ நான் வந்து I come evening, அவ்வளோதான். இதோட லஞ்சு வீட்டுக்கு சுமார் சைடாக ரூம் தான் போக போகிறோம். ஈவினிங் வந்து I will come back. Okay.